நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த போற்றித் திருக்கலிவெண்பா முப்பத்தைந்து முதல் முப்பத்தேழு கன்னிகள் வரை. கவைமுகத்த பொற்பாகரை பிளந்து கூறிரண்டா போகட்டும் எற்பாசரை போக மேல் விலகி நிற்பாக மும்மதத்து வெண்கோட்டு கார்நிகர்த்து பைந்தருகன் வெம்மதத்த வேகத்தால் மிக்கோடி விம்மி அடர்த்து இரைத்து பாயும் அடுகளிற்றை போக எடுத்து உரித்து போர்த்த இறை போற்றி. இதன் பொருள், பிளவுபட்ட முகத்தையுடைய பொற்பாகரை பிளந்து இரண்டு கூறாக எடுத்து வீசியும் பாசறையை விட்டு வெளியே வந்து நின்ற மூன்று மதத்தையும் வெண்மையான கோட்டையும் கார் நிறத்தையும் அஞ்சாமையோடு மதம் கொண்டு வேகமாக ஓடி விம்மி பேரொளி செய்து பாய வந்த அடுகளிற்றை கொன்று அதன் தோலை போர்த்திக் கொண்ட உன் வீரத்திற்கு வணக்கம் என்கின்றார்.